வீட்டில் சமையலுக்குள்ள இந்த வத்தல் பொடி, குழம்பு பொடியெல்லாம் இன்னும் 2-3 நாளையில தீந்து போயிடும். அதுக்கு தேவையான வத்தல் மல்லி எல்லாம் வாங்கியிருந்தேன். வத்தல் மட்டும் இப்போ காய வைக்க முடியாது, கொஞ்சம் மழையாக இருக்கிறனால அடுத்த வெயில் அடிக்கும் போது தான் வத்தல் மட்டும் காய வச்சு தனியாக பொடி பண்ணுற மாதிரி இருக்கும். கரம் மசாலாவும் ஒரு 3 மாதத்துக்கு அப்புறமா இப்போ தான் காலியாக இருந்துச்சு. அதுக்கு தேவையான பொருட்களும் வாங்கிட்டு வந்திருந்தேன். நான் எப்போவுமே 1 கிலோ வத்தல் வாங்கி காய வச்சேன்னா அரை கிலோ மல்லி வாங்கி தான் குழம்பு பொடி ரெடி பண்ணுவேன். ஆனால் இந்த முறை வந்து 1 கிலோ மல்லியாவே வாங்கி குழம்பு பொடி ரெடி பண்ணிட்டேன். 1 கிலோ மல்லிக்கு வந்து மற்ற பொருட்கள் எல்லாம் 100 கிராம் அளவில் சேர்க்கணும். ஃபர்ஸ்ட் 1 கிலோ மல்லியை நல்லா மீடியம் ஃப்ளேமில் வறுத்து எடுத்துட்டு அப்புறமா 100 கிராம் ஜீரகம், வெந்தயம், கடுகு, நல்ல மிளகு இதெல்லாம் வறுத்துட்டு கடைசியாக 2 கைப்பிடி அளவு அரிசி, கருவேப்பிலை எல்லாத்தையும் நல்லா மீடியம் ஃப்ளேமில் வறுத்துட்டு ஆறுனதுக்கு அப்புறமா மிஷினில் கொடுத்து பொடி பண்ணி வாங்கிட வேண்டியதான். இந்த கரம் மசாலா பவுடர் ரெடி பண்ணுறதுக்கு எப்போவுமே எங்கள் ஊரில் இந்த பீச் பக்கத்தில் ஸ்பைசஸ் கடைலாம் இருக்கும். அங்கே வந்து பேக்கெட்லேயே இந்த கரம் மசாலா ஸ்பைசஸ் எல்லாம் மிக்ஸ் பண்ணி போட்டு வச்சிருப்பாங்க. அதில் ஒரு பேக்கெட் வாங்கிட்டு வந்தேன்னா அதில் இருக்க பிரியாணி இலையை மட்டும் தனியாக எடுத்து வச்சுட்டு மற்ற எல்லாத்தையும் வந்து ட்ரை ரோஸ்ட் பண்ணி பொடி பண்ணி எடுத்துட்டேன்னா நல்ல சூப்பரான ஃப்ளேவரில் கரம் மசாலா பவுடர் வந்து ரெடி ஆகிடும். அப்படின்னு நேற்று மதியம் லஞ்சுக்கு ஃப்ரெஷ்ஷாக வறுத்தரைச்ச கரம் மசாலா போட்டு சூப்பராக ஒரு நாட்டுக்கோழி கிரேவி ரெடி பண்ணி மதியம் லஞ்சு வந்து சாப்பிட்டோம். அவ்வளோதான். இனி நாளைக்கு பார்க்கலாம்.